இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு இருக்க வேண்டும். எனது மனைவியுடைய தன்மைகள் என்ன, அவளுடைய குணாதிசயங்கள் என்ன, எந்த நேரத்தில் அவள் கோவப்படுவாள், எந்த நேரத்தில் அவள் சந்தோஷப்படுவாள், எந்த நேரத்தில் அவள் எடுத்தெறிந்து பேசுவாள், அல்லது எந்த நேரத்தில் அவள் என்னை இதை அவள் புரிந்து கொள்வாளா புரிந்து கொள்ள மாட்டாளா. அதே போல ஒரு மனைவி தனது கணவனை பற்றி, கணவன் வருகின்ற நேரம் அவர் அவனுடைய எந்த நேரத்தில் அவன் கோபத்தோடு இருப்பான், எதை சொன்னால் அவனுக்கு கோபம் வரும், எதை செய்தால் அவன் விரும்புவான், எதை செய்தால் அவன் விரும்ப மாட்டான் போன்றவைகளை கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு மிக முக்கியமானது. இந்த புரிந்துணர்வு இல்லாத பொழுது குடும்ப வாழ்க்கைகள் சீரழியும், அதனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் சீரழியும், அதனால் ஒரு சமூகத்துடைய ஒரு சமூகம் சீரழிவதற்கு இந்த குடும்ப வாழ்க்கையுடைய தடம் பிறழ்வு காரணமாக அமையும். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தானுக்கு மிக விருப்பமானது கணவன் மனைவியை பிரிப்பது, கணவனுக்கு மனைவிக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவது ஷைத்தானுக்கு மிக விருப்பத்துக்குரிய காரியம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே தான் அழகான ஒரு செய்தியை சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லா யஃப்ரக் முஃமினு முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆகர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினான ஒரு ஆண் ஒரு முஃமினான பெண்ணை குறை காண வேண்டாம், குறை காண வேண்டாம். அவளிடம் நீ ஒரு குணத்தில் ஒரு குணத்தை வெறுத்தால் இன்னொரு குணத்தை நீ தேடிப்பார், அதை நீ விரும்புவாய், அதிலே நீ திருப்தி காண்பாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவாகிறது. எனவே கணவனுக்கும் கணவனிடம் ஒரு சில குணங்களில் நீங்கள் வெறுக்கிறீர்களா, சில போது நீங்கள் விரும்பக்கூடிய நிறைய குணங்கள் அவனிடம் இருக்கும். அதை தேடி பார்த்து நீங்கள் வெறுக்கின்ற ஒரு சில குணங்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த ஒரு சில குணங்களை வைத்து வாழ்க்கையை முடித்து விடாதீர்கள். அதே போல மனைவியிடம் ஒரு சில குணங்கள் நீங்கள் வெறுக்கிறீர்கள், அது மார்க்கம் தடுக்காத சில பழக்க வழக்கங்களில் வரக்கூடிய இயல்பாக உள்ள சில குணங்களாக இருக்கும். அந்த குணங்கள் ஒரு சில குணங்களை வைத்து வாழ்க்கையை முறித்து கொள்ளாதீர்கள், முடித்து கொள்ளாதீர்கள். நீங்கள் விரும்பக்கூடிய நிறைய குணங்கள் அவளிடம் இருக்கும். நீங்கள் தேடி பாருங்கள், நீங்கள் திருப்தி காணக்கூடிய நிறைய குணங்கள் இருக்கும். அதை கண்டு நீங்கள் திருப்தி கண்டு கொள்ளுங்கள். ஒரு சில குறைகளை வைத்து வாழ்க்கையை முறித்து கொள்ளாதீர்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் மிக அழகாக எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான ஒரு ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு அன்பை அல்லாஹ் தாலா அந்த உறவுக்குள்ளே வைத்திருக்கிறான். எனவே அந்த உறவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், பெண்கள் விடயத்திலே நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கடைசி உரையிலும்